கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக திருப்பூர் சுப்பிரமணியம், திருப்பூர் ஸ்ரீதர் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அவங்கவுங்க இன்டர்வியூ வந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா கூலி படத்துக்கு கலவையம்மன் விமர்சனம் வந்துச்சு. அந்த விமர்சனத்தையும் தாண்டி அவங்க பார்த்தீங்கன்னா படத்துக்கு ஒரு நல்ல ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ படம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு பிளாக் பஸ்டர் படம் தான் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் வந்து அதை அஃபிஷியலாக போட்டிருந்தாங்க ஐநூறு கோடி வசூல் அப்படின்ற மாதிரி. பட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த வசூல் வந்து உண்மை இல்லை அப்படின்ற மாதிரி தளபதி விஜய் ஃபேன்ஸ் ஒரு பக்கம் ஷேர் பண்ணி விட்டு வந்துருந்தாங்க. ஸோ அந்த ஃபேன் வார் அப்படின்றது சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து இந்த விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு நம்ம திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள். எங்களுக்கு வந்து இந்த படம் மிகப்பெரிய ப்ராஃபிட் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இதை வந்து நிறைய பேர் விடுறதாவே இல்லை. ஸோ ஐநூறு கோடி வசூல் ஆகல ஆகலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் ஓப்பனாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லியோ தான் எங்களுக்கு மிகப்பெரிய லாஸு, லியோ வந்து பிரேக் ஈவன் தான் ஆச்சு, எங்கேயுமே எங்களுக்கு லாபமே கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஏற்கனவே இன்டர்வியூ சொல்லியிருந்தாரு. எங்களுக்கு இந்த படம் தான் மிகப்பெரிய லாபம் கொடுத்துருக்குது, கூலி படம் பண்ண அளவுக்கு எந்த படமுமே வசூல் பண்ணல, நம்பர் ஒன் இடத்த பிடிச்சிருக்கு கூலி படம் அப்படின்ற மாதிரி அவர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இப்போ. ஸோ இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஸோ தலைவர் ஃபேன்ஸ்க்கெல்லாம் பயங்கரமான ஹாப்பி ஆயிடுச்சு இந்த ஒரு நியூஸை பார்த்தோன்னே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் தேட்டர் ஓனரே வந்து ஷேர் பண்ணி விட்டாரு படம் வந்து எந்த அளவுக்கு ஒரு லாபம் கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. மிகப்பெரிய உள்ள லாபம் கொடுத்துருக்கு, ஐநூறு கோடி ரூபாய் வசூல் அப்படின்றது உண்மை தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.